கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். சமீபத்தில் யூடியூப்பிலே ஒரு வீடியோவை காண நேர்ந்தது. அதன் அடிப்படையிலே அதற்கு விளக்கமாக தான் இந்த செய்தியை நான் பதிவிடுகிறேன். அதாவது, ஒரு அருமையான சகோதரி ஒருவரிடத்தில் உதவி கேட்பது போன்ற ஒரு வீடியோ. அந்த சகோதரி அந்த சகோதரிடத்தில் ஃபோன் பண்ணி, ஐயா என்னுடைய பிள்ளைகள் ரொம்ப கஷ்டமாக இருக்கிறாங்க, அவங்க ஸ்கூலுக்கு போட்டு போக கூட துணி கிடையாது, கிழிந்த துணியால் தான் போட்டு போகிறாங்க, எனக்கு உதவி வேண்டும் என்று சொல்லி ஒரு அழுகு அழுகிற குரலிலே அவரிடத்தில் கேட்கிறார்கள். ஆனால் அந்த மனிதர் ஒரு கிறிஸ்தவர் போல் தெரியவில்லை. ஆனாலும் அவர் சில ஆலோசனைகளை அந்த சகோதரி கொடுக்கிறார். காரணம், அந்த சகோதரி தன்னை ஒரு பாஸ்டருடைய மனைவி என்று சொல்லுகிறார். நாங்கள் இப்படி ஒரு ஊழியம் செய்கிறோம், எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி. அந்த சகோதரர் ஒருவேளை கடவுளை அறியாவிட்டாலும் அவர் கொடுக்கிற ஆலோசனை சரியாக இருக்கிறது. முடிந்தால் அதை நான் டிஸ்கிரிப்ஷன் பதில் கொடுக்குறேன், முழுமையாக கேட்டு பாருங்க. அந்த சகோதரர் சொல்லுகிறார், உங்கள் பையனுடைய ஃபோட்டோலாம் அனுப்புங்க, நான் உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு, அம்மா நான் உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்கிறேன்னு சொல்கிறார். உங்களுக்கு பிள்ளைகள் இருக்காங்க, நீங்கள் அந்த பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியதை செய்யணும்னா உழைக்க வேண்டும் என்று சொல்கிறார். இன்றைக்கி இங்கே ஒரு அறுபது வயசு ஆண்களும் அறுபது வயசு பெண்களும் ஒரு மணி நேரம் வேலை செஞ்சால் அவங்களுக்கு நூறுரூவா, எட்டு மணி நேரம் வேலை செஞ்சு எண்ணூறுரூவா பெற்று பிள்ளைகள் குடும்பத்தை நன்றாக கவனிக்கிறார்கள். நான் இந்த ஒரு உதவியை இப்போ உங்களுக்கு செஞ்ச உடனே உங்களுடைய தேவை நிறைவாயிருமா? கடவுள் உங்களுக்கு ரெண்டு பிள்ளைகளை கொடுத்துருக்கிறார், அந்த பிள்ளைகளை இன்னும் படிக்க வைக்கணும், வாழ வைக்கணும், அதனால நீங்கள் நல்லா உழைச்சி சம்பாதிச்சு அந்த பிள்ளைகளுக்கு செய்யுங்க அப்படின்னு அவர் ஒரு ஆலோசனை கொடுக்குறார். அப்போ அந்த சகோதரி சொல்கிறாங்க, ஐயா நாங்கள் வந்து ரெண்டு பேரும் வேலைக்கு போனால் போயிடலாம், ஆனால் என்னுடைய கணவர் இந்த பாஸ்டராக இருக்கிறாரு, இந்த அங்கி போட்டிருக்கிற மாதிரி, அதனால் நாங்கள் வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறார், அம்மா இறைவனுக்கு தொண்டு செஞ்சால் பரவாயில்ல, ஆனால் இப்போ நீங்கள் இந்த நிலையில் உங்களை இறைவன் வச்சுருக்காருன்னு சொன்னால் அது என்ன சரியாக இருக்குமா? அதனால் நம்ம உழைச்சி தான் பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும் என்று ஒரு நல்ல ஆலோசனை கொடுக்கிறார்.
ஹலோ.
ஆ சொல்லுங்கள்.
Hello sir, good evening sir.
ஆ சொல்லுங்கள்.
ஹலோ சார், நான் இங்கே தூத்துக்குடியிலேருந்து பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்கள் மேடம்.
சார். இந்த மாதிரி என் பசங்க வந்து இப்போது என் மூத்த பையன் வந்து நைன்த்துலேருந்து டென்த்து போகிறான் சார்.
சரி
செகண்ட் பையன் வந்து சிக்ஸ்த்துலேருந்து செவன்த்து போகிறான் சார். பக்கத்தில் ஒரு ஸ்கூல், ப்ரைவேட் ஸ்கூல் சேர்த்துருக்கேன்.
சரி.
இப்போ பசங்களுக்கு இப்போ போடுறதுக்கு ட்ரெஸ்ஸு எதுவுமே இல்லை சார், எல்லாமே சின்னதாகிடுச்சி சார்.
சரி சரிங்க.
பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் ட்ரெஸ் மட்டும் வாங்கி தரீங்களா சார்?
சரிங்கம்மா. அப்போ நீங்கள் பிள்ளைகளுடைய ஃபோட்டோ,
ஆ சார். ம்.
ம் சரிங்க சார்.
இதில் எல்லாமே நீங்கள் இருக்கிற மாதிரி அனுப்பி வைக்கணும். நீங்கள் நீங்கள் இருக்கணும்.
கண்டிப்பாக அனுப்பிச்சி வைக்கிறேன் சார். ஆ கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
சரிங்கம்மா.
எனக்கு நேற்று வண்டியில் வந்துட்டு இருக்கும்போது அழுகை அழுகை வந்துடுச்சு சார்.
ம்
என் பிள்ளைக்கு ட்ரெஸ்ஸு கொஞ்சம் கொஞ்சம் கூட இல்லை சார்.
ம்
அவன் போட்டிருக்கிறதெல்லாம் கிழிஞ்ச பனியனு, கிழிஞ்ச டவுசர் தான் சார் போட்டு.
சரிங்கம்மா சரிங்கம்மா.
ஒன்றுமே இல்லை சார். நாங்கள் அங்கே பக்கத்தில் ஊழியம் பண்ணுறோம் சார். எங்களுக்குன்னு என் ஹஸ்பண்ட் வந்து பாஸ்டராக இருக்காங்க.
ம்
ஒன்றுமே இல்லை சார், வருமானம் எதுவும் இல்லை. நமக்கு கடவுளுக்காகவே நாங்கள் இப்படி ஒர்க் பண்ணிட்டு இருக்கறனால வேலைக்கு போக முடியாது சார் நாங்கள்.
சரிங்கம்மா சரிங்கம்மா.
அதான் சார், நீங்கள் நல்லா உதவி பண்ணுவீங்கன்னு ஒரு ஒருத்தவங்க ஒரு ஆன்ட்டி.
இப்போ ஏன் நீங்கள் வந்து குழந்தைகளுக்கு ட்ரெஸ் இல்லைன்னு சொல்கிறீங்களே, இன்னும் இந்த குழந்தைகளுடைய வாழ்வுக்கு நீங்கள் எப்படி வளர்க்க போகிறீங்க?
ம்
கேட்குறேன், நான் கேட்குற கேள்வி எப்படி?
அதான் சார், சரியான நீங்கள் கொஸ்டின் கேட்குறீங்க சார்.
ம் ம்
பட் வந்து அதான் சார், நாங்கள் இப்போ எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஃபாதர், அந்த ஃபாதர் ட்ரெஸ் போட்டுட்டு ஒர்க் பண்ணுவாங்கல்ல சார், இந்த பாஸ்டராக இருப்பாங்கல்ல, அப்படி அப்படி தான் நாங்கள் வந்துட்டு இப்போ வந்து ஓ இப்போ வந்து நாங்கள் வந்து தொழில் அந்த மாதிரி பண்ணால் நாங்கள் ரெண்டு பேருமே வேலைக்கு போயிடலாம் சார்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம்
ஆனால் இவங்க நாங்கள் நாங்கள் வந்து கடவுளுக்காகவே ஃபுல் டைம் வந்து அவங்களுடைய மினிஸ்ட்ரி நாங்கள் பண்ணுறதுனால வேலைக்கும் எங்களால் போக முடியாது.
ம்
ஏன்னா அதில் நாங்கள் ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணால் இதில் எங்களால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு ரெண்டு பேருமே வந்து இப்படி இண்டிபெண்டடாக மினிஸ்ட்ரி பண்ணுறோம் சார்.
ம் சரி பண்ணுறீங்கம்மா.
அதான்.
நான் நான் கேட்குற கேள்வி, இறைவனுக்கு நம்ம தொண்டு செய்கிறோம் சரி, நம்மளவே இறைவன் இந்த நிலைமையில வச்சிருக்கும் போது நம்ம எப்படி இறைவன்கிட்ட போய் நம்ம இறைவனுக்கு வேலை பார்த்து, அப்ப கடவுள் இருக்காரா இல்லையான்ற ஒரு கேள்வி வேற வந்துருதேங்கம்மா.
ம் ம் ஆமாம் சார்.
இப்ப நான் கேட்கறது வந்து உங்களை வந்து துன்பத்துல துயரத்துல கேட்கறதே இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்னைக்கு இருக்கிற நாட்டுல கடினமாக உழைத்தோம்னா பணம் நம்மிடம் வரும்.
இல்லை இல்லை சார். ம்
அந்த பணத்தை வைத்து நம்முடைய குழந்தைகளை வளர்க்கலாம், நம்மளுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தலாம்.
கண் கண்டிப்பாக சார்.
இது இப்படி ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாலும் உங்க வாழ்க்கை முன்னேறிடுமாமா?
ம்
நான் கேட்கிற கேள்வி கரெக்டாங்கம்மா?
இல்லை சார், இல்லை சார், முன்னேற முடியாது சார்.
ம் எப்படி குழந்தைம்மா வந்துச்சு?
ஆனால் எனக்கு ஒரு சான்ஸ்.
இப்ப நம்ம குழந்தைய வந்து நம்ம தானம்மா பெறுறோம் இந்த நாட்டுல.
ஆ
இறைவனா நம்ம வந்து குழந்தை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்ப நம்ம இந்த குழந்தையை பெறும்போதுமா நம்ம மனதுக்குள்ள வந்து என்ன நினைக்கணும்னா, ஒரு கருத்து, கல்யாணம் முடிக்கிறோம், குழந்தை பெறும், எப்படி இந்த குழந்தைகளை பெற்று நம்ம எப்படி வளர்க்க போறோம்?
ம் ம்
அப்ப நம்ம இந்த பிள்ளைகளுக்கு வளர்க்கறதுக்கு நம்ம என்ன செய்ய போறோம்? அப்ப நம்ம இந்த பிள்ளைகளுக்கு தேவையான செல்வங்களை நம்ம சேர்க்கணும்னா நம்ம கடுமையா உழைக்கணுமே.
ம் ம்
இதுக்கு சாப்பாடோ இதுகளுக்கு துணிமணியோ பிறர் நம்பி நம்ம பிள்ளை பெறலாமாமா?
கண்டிப்பாக. ம் ம்
பிறர் நம்பி நம்ம குழந்தைகள் பெறலாமா? பிறர் நம்பி வாழலாமா?
இல்லை இல்லை.
வாழ முடியாதுங்கம்மா.
ம் இல்லை சார்.
அன்பானவர்களே, இன்றைக்கு இது போன்ற நாங்கள் முழு நேரம் ஊழியம் செய்கிறோம், அதனால நம்ம வேலைக்கே போகக்கூடாது என்று சொல்லி இப்படி மற்றவரிடத்திலே பணம் கேட்கிற அல்லது யாரிடத்திலேயாவது உதவி கேட்கிற நிலையில அநேகர் இருக்கிறார்கள். முதலாவது ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஊழியக்காரர்கள் என்றால் முழு நேர ஊழியக்காரர்கள், பகுதி நேர ஊழியக்காரர்கள் என்று வேதத்தில் எங்கேயுமே இல்லை. ஊழியம் செய்கிறவர்கள் ஊழியக்காரர்கள் அப்படிதான் இருக்குது. இது இவர்களாக பிரித்து கொண்டது. இப்போ முழு நேர ஊழியக்காரர்னா என்ன? முழு நேரமும் ஊழியம் செய்ய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொன்னால் பிரச்சனை இல்லை, அவங்க முழு நேரம் ஊழியம் செய்யலாம். இப்போ இன்னைக்கு ஊழியங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய ஊழியர்கள் ஒருவேளை ஒரு சபையை வச்சுருக்காங்க அல்லது இண்டிபெண்டாக ஊழியம் செய்கிறாங்க. அதில் அநேகர் ஒரு ஊழிய ஸ்தாபனம் என்ற ஒன்றை அமைத்துக் கொள்கிறார்கள். ஊழியத்துக்கு ஒரு பேரை வச்சிடுறாங்க. சிலர் சில சபைகளை வச்சு பேரை வச்சுருக்காங்க இண்டிவிஜுவலாக. இப்போ ஸ்தாபன சபைகள் இருக்கிறது அது பிரச்சனை இல்லை. ஏன்னா அதில் இருக்கிற போதகர்களுக்கோ அல்லது பாஸ்டர்களுக்கோ போதுமான சம்பளம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்படி இண்டிவிஜுவலாக இருக்கிறவர்களும் ஊழியர்களும் தங்களை முழு நேரம் என்று அழைத்து கொண்டு போதிய வருமானம் இல்லாத நிலை வரும்போது இப்படி மற்றவரிடத்துல பணம் கேட்கிற ஒரு நிலைக்குள்ளே தள்ளப்படுகிறார்கள். இதுக்கு இவங்க சொல்கிற காரணம் என்னன்னா, ஆண்டவர் எங்களை முழு நேர ஊழியத்துக்கு அழைச்சிட்டாரு, அதனால் நாங்கள் வேலைக்கு போக முடியாது, வேலை செஞ்சால் ஆண்டவர் தண்டிச்சிருவார், இப்படியெல்லாம் இவர்களுக்குள்ளே ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டு இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே செல்லும்போது ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது. முதலாவது ஊழியக்காரன் அப்படின்னு சொன்னால் அவன் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டவனாக இருக்கணும். ஆனால் இன்னைக்கு அநேகர் ஊழியருக்குரிய தகுதி ஏதாவது ஒரு திறமை இருந்துட்டா போதும், பாட தெரிஞ்சிட்டா போதும், அல்லது ஒரு பிரசங்கம் பண்ண தெரிஞ்சிட்டா போதும், உடனே நான் ஊழியக்காரர். அநேகர் இறையியல் கல்லூரியில் படிச்சுட்டா ஊழியக்காரர் இப்படி வந்துடுறாங்க. ஆனால் வேதத்தினுடைய தகுதி உண்மையான மனம் திரும்புதலை பெற்றிருக்கணும். உண்மையான மனம் திரும்புதலை பெற்றாலே அடுத்து ஊழியக்காரனுடைய தகுதி என்ன என்று வேதத்தில் தெளிவாய் சொல்லியிருக்கிறது. ஒன்று தீமோத்தேயுனுடைய புஸ்தகம் மூணாம் அதிகாரத்தில் ஒன்றாம் வசனத்தை நான் அடிக்கடி சொல்கிறதா, பத்தாம் வசனம் வரைக்கும் ஒன்று ஒன்றா வாசித்து பார்க்கணும். அதே போல தீத்து எழுதின நிருபத்தில் முதலாம் அதிகாரத்தில் சொல்லுகிறார் பாருங்கள், கண்காணியானவன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி. இந்த பகுதியை முதலாவது தெளிவாக வாசித்து இந்த தகுதியின்படி நான் வாழ முடியுமா, வாழுகிறேனா என்பதை பார்த்த பிறகுதான் ஊழியக்காரனா வரணும். இந்த தகுதியில் இல்லை அப்படின்னா நீங்கள் ஊழியம் செய்யாமல் இருப்பது நல்லது. அதனால தான் இன்னைக்கு கள்ள ஊழியர்கள், கள்ள உபதேசங்கள், கள்ள தீர்க்கதரிசனம் போன்ற பெருகிட்டு. இப்போ ஒரு சிலர் இப்படிப்பட்ட ஊழியத்துக்கு வந்து தங்களுடைய திறமைகளை பயன்படுத்தி தீர்க்க தரிசனம், அற்புதம், ஆசீர்வாதம் எங்கிட்ட நடக்குதுன்னு சொல்லி ஜனங்களை ஏமாற்றி வஞ்சித்து நல்லா பணம் சம்பாதிச்சு நல்ல ஒரு ஆடம்பர வாழ்க்கைக்குள்ளே போயிடுறாங்க. அவங்கள பற்றி பிரச்சனை இல்லை. இன்னும் சிலர் இந்த சின்ன சின்ன அளவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூலியும் கிடையாது, போதிய வருமானமும் இல்லை. அவர்கள் தான் இப்படிப்பட்ட நிலைக்குள்ளே போகிறார்கள். இவர்கள் முதலாவது என்ன நினைக்கிறாங்கன்னா, எனக்கு நிறையா தெரியும், ஊழியக்காரங்களை அழைச்சிட்டா இருப்பாங்க, ஆனால் உங்களுக்கு ஊழியமே இருக்காது, சும்மா பகலெல்லாம் இருப்பாங்க, ஆனால் வேலைக்கு போக மாட்டாங்க. பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியதை செய்ய, வாடகை கொடுக்க, அப்படி கஷ்டத்துக்குள்ளே வந்த உடனே எங்கேயாவது பணத்தை தேடி போக ஆரம்பிப்பாங்க. ஒரு சிலர் யாராவது வீடுகளை சந்தித்து அப்படி ஜெபிக்க போகிற மாதிரி போய் மறைமுகமாக பணத்தை கேட்கறது, சிலர்கிட்ட பணத்தை கேட்கறது, இதெல்லாம் ஆண்டவருடைய நாமத்தை தூஷிக்கிறதாக இருக்கிறது. ஒன்று, உங்களுக்கு முழு நேரமும் வாய்ப்பு இருந்து கர்த்தருடைய வழியில சரியான சத்தியத்தை போதிச்சு அதில் வருகிற வருமானத்தில் நான் வாழ்ந்துருவேன் அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் முழு நேரமாக ஊழியம் செய்கிறதுல அர்த்தம் உள்ளது. அதாவது சத்தியத்தை கரெக்டாக போதிக்கணும், யார்கிட்டையும் பணத்தை எதிர்பார்த்து போகக்கூடாது, பணத்துக்காக வேத வசனத்தை மாற்றி பேசக்கூடாது, மற்ற இடத்துல கேட்டு வாங்குகிற நிலையில போகக்கூடாது. பவுலோடு சொல்கிறார், வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே உத்தமம் அப்படின்னு சொல்லி. நம்ம கேட்டு மறைவாகவோ வெளிப்படையாகவோ உதவி கேட்கிற நிலைக்குள்ள ஒரு ஊழியக்காரன் இருக்கக்கூடாது. அப்படியானால் அவரே கேட்கிறார், அப்போ அந்த இறைவன் உங்களை ஏன் இப்படி கஷ்டப்படுத்தல விட்டுருக்கிறாருங்கிற மாதிரி. அப்போ ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு தொழிலை நீங்கள் செஞ்சு முடிஞ்ச ஊழியத்தை செய்யுங்க, அதில் தான் ஆண்டவர் நாமம் மகிமைப்படும். எங்கேயும் வேதத்தில் முழு நேர ஊழியக்காரர் ஊழியம் வேலைக்கு போகக்கூடாதுன்னு இல்லை. இப்போ பவுல் அப்போஸ்தலன் என்ன செய்தார்? பெரிய அப்போஸ்தலன், அவருடைய காரியங்களை ஒரு ரெண்டு மூணு வசனங்களை உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்க. அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் முப்பத்தி மூணுலேருந்து வாசிக்கிறேன். ஒருவனுடைய வெள்ளியை ஆகிலும் பொன்னை ஆகிலும் வஸ்திரத்தை ஆகிலும் நான் இச்சிக்கவில்லை. நீங்கள் அறிந்திருக்கிறபடி எனக்கும் என்னோடு கூட இருக்கிறவர்களுக்கும் வேண்டியவைகளுக்காக இந்த கைகளே வேலை செய்தது. இப்படி பிரயாசப்பட்டு பலவீனரை தாங்கவும் வாங்குகிறதை பார்க்கலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று கர்த்தராகிய இயேசு சொன்ன வார்த்தைகளை நினைக்க வேண்டும் என்று எல்லா விதத்திலேயும் உங்களுக்கு காண்பித்தேன். ஒரு பெரிய அப்போஸ்தலன் எனக்கும் என்னோடு வேலை செஞ்சேன், இதுதான் மாதிரி அப்படின்னு அவர் சொல்கிறார். இன்னும் அந்த ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. ஒன்று கொரிந்தியர் ஒன்பது பதினஞ்சு அவர் சொல்கிறார், சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்கள் சுவிசேஷ பிழைப்பு உண்டாக வேண்டும் என்று கர்த்தர் கட்டளை இருக்கிறார். அப்படி இருந்தும் நான் இவைகளில் ஒன்றையும் அனுபவிக்கவில்லை. இப்படி எனக்கு நடக்க வேண்டும் என்று இவைகளை நான் எழுதுகிறதும் இல்லை. என் மேன்மை பாராட்டலை ஒருவன் அபத்தமாக்குறதை பார்க்கலும் சாகிறது நலம். நான் ஊழியக்காரன் நின்றுக்கிட்டு யார்ட்டையாவது போய் கையேந்திக்கிட்டு நின்னேன்னா அது அவமானம் என்று அவர் சொல்கிறார். அதை விட நான் அதை அனுபவிக்காமலே இருக்கிறேன்னு சொல்கிறார். இன்னும் ஒன்று தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. சகோதரே, நாங்கள் பட்ட பிரயாசமும் வருத்தமும் உங்களுக்கு ஞாபகமாயிருக்கும். உங்களில் ஒருவனுக்கும் பாரமாயிராதபடிக்கு இரவும் பகலும் நாங்கள் வேலை செய்து தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களிடத்திலே பிரசங்கித்தோம். ரொம்ப அருமையாக அவர் எழுதுகிறார். அதே போல ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நான் உங்களிடத்தில் அனுப்பினவர்களில் என் மூலமாவது உங்களிடத்தில் பொழிவை தேடினது உண்டா? தீத்து உங்களிடத்தில் வரும்படி நான் அவனை கேட்டுக்கொண்டு அவனுடனே ஒரு சகோதரன் அனுப்பினேன். தீத்து உங்களிடத்தில் ஏதாவது பொழிவை தேடினானா? நாங்கள் ஒரே ஆவியுடையவர்களாய் ஒரே அடிச்சுவடியில் நடந்தோம் அல்லவா? என்ன தெளிவாக பதில் பவுல் எழுதுகிறார். அதனால இன்றைக்கு கள்ளத்தனமாக மக்களை வஞ்சித்து ஏமாற்றி சுரண்டி லட்ச லட்சமாய் சம்பாதிச்சிருக்கிற ஒரு கூட்டம் இருக்குது. அவங்கெல்லாம் ஆண்டவருடைய நாளில் கணக்கு கொடுக்கணும், தப்ப முடியாது. ஆனால் ஒரு கூட்டம் நான் முழு நேர ஊழியர் என்று சொல்லி பாஸ்டர் என்று சொல்லி வறுமையில் வாடுறாங்க. அப்படிப்பட்டவர்கள் வேலைக்கும் போக மாட்டேங்கிறாங்க, இங்கேயும் ஊழியத்துக்கு அவங்களுக்கு வருமானம் இல்லை. அப்போ ஒன்று மனுஷன் பின்னாடி போயிடுறாங்க. நீங்கள் முழு நேரம் ஊழியத்தை செய்யணும் அப்படின்னு விரும்புனா ரெண்டு தீர்மானத்தை எடுக்கணும். ஒன்று, எந்த விதத்திலையும் எந்த மனிதனிடத்திலையும் நான் போய் கையேந்த மாட்டேன், கேட்க மாட்டேன். சத்தியத்தை சரியாக தான் போதிப்பேன். வேதவசனத்தின்படி ஊழியக்காரனுடைய என்ன தகுதியோ அதன்படி வாழ்வேன். அதில் எனக்கு என்ன வருமானம் கிடைக்கிறதோ அதில் திருப்தியாக இருப்பேன். பவுல் சொல்கிறாரல்லா, எந்த விதத்திலும் மனரமியமாக இருக்க கற்றுக்கொண்டேன், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், எவ்விதத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாக இருக்கவும் பட்டினியாக இருக்கவும் பரிபூர்ணப்படையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். இந்த நிலையில நீங்க இருக்கணும். அப்பதான் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியும். யாரும் வந்து உங்க மேல பரிதாபப்படுற மாதிரி இருக்கக்கூடாது. அதே நேரம் பணத்துக்காக வசனத்தை மாற்றி மக்களை பிரியப்படுத்தி கலாத்தியர்ல சொல்கிறார், நான் யாரை நாடி நான் ஊழியம் செய்கிறேன்? இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்தணும் தான் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்ல. சிலர் யாருக்காக நல்ல காணிக்கை கொடுத்துட்டானா அவங்க ரட்சிக்கப்படாமலே இருந்தாலும் சரிதான், அவங்க தவறான வருமானத்தை எடுத்தாலும் சரிதான், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்னு புகழ்ந்துட்டே போயிடுவாங்க. அதுவும் தப்பு. நீங்க அப்படிப்பட்ட ஒரு உங்களுக்கு காணிக்கை கொண்டு வந்தா கூட வேண்டான்னு நிராகரிக்கிறக்கூடிய நிலையில இருக்கணும். சத்தியத்துக்கு சாட்சியா இருக்கணும். ஒண்ணு, நான் எந்த நிலையில பட்டினியா இருந்தாலும் நான் முழு நேரம் தான் ஊழியம் செய்வேன், நான் சத்தியத்தை விட்டு விலக மாட்டேங்கிற ஒரு வைராக்கியம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு போதுமான வருமானம் நியாயமான முறையில வர்ற மாதிரி ஊழியம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்க தயவு செய்து ஒரு வேலையை செஞ்சு உங்க பிள்ளைகளை உங்க குடும்பத்தை நல்லபடியில வச்சுட்டு ஊழியம் செய்யுங்க. இல்லைன்னா ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கப்படும். நான் அந்த செய்தியை வேணா நான் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன், அதை பாடி அதை கேட்டு பாருங்க. உண்மையான ஊழியர்களுக்கு மன வருத்தமாக இருக்கும். அந்த சகோதரனை குறை சொல்லவே முடியாது. அவர் ஒரு கிறிஸ்தவர் அல்லாதவர் இருந்தாலும் அவருடைய பகுதியில அருமையான ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார். ஒரு பாஸ்டர், ஒரு ஊழியக்காரருடைய மனைவி இப்படி போய் அவர்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்கிற அளவுக்கு இருந்தா தேவனுடைய நாமம் மகிமைப்படுமா? படவே படாது. எனவே எனக்கு அன்பானவர்களே, ஊழியம் செய்கிறது என்பது அல்ல. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் ஊழியங்கிற பேர்ல உள்ள வந்துட்டாங்க. அதில் ஒரு சிலர் நல்லா சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இப்படி யாரையாவது நம்பி அவங்ககிட்ட உதவி கேட்டுக்கிட்டு பரிதாபப்படக்கூடிய நிலையில இருக்காங்க. அந்த நிலையில இருக்கவே கூடாது. அதை விட நீங்க ஊழியம் செய்யாமல் இருக்க நல்லது. அதனாலதான் ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கப்படக்கூடாதுன்னு சொல்றார். கடைசியாக தெசலோனியருக்கு பவுல் எழுதும் போது கூட ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்க பாருங்க. ஒருவனிடத்திலும் இலவசமாய் சாப்பிடாமலும் உங்களில் ஒருவனுக்கும் பாரமாயிராதபடிக்கு இரவும் பகலும் பிரயாசத்தோடு வருத்தத்தோடு வேலை செய்து சாப்பிட்டோம். உங்கள் மேல் பாரத்தை வைப்பதற்கான அதிகாரம் எங்களுக்கு இல்லை என்பதினாலே அப்படி செய்யாமல் நீங்கள் எங்களை பின்பற்றும்படிக்கு நாங்கள் உங்களுக்கு மாதிரியா இருக்க வேண்டும் என்று அப்படி செய்தோம். ஒருவன் வேலை செய்ய மனதில்லாதிருந்தால் அவன் சாப்பிடவும் கூடாது என்று நாங்களிடத்தில் இருந்தபோது உங்களுக்கு கட்டளையிட்டோமே. உங்களில் சிலர் யாதொரு வேலையும் செய்யாமல் வீண் அலுவற்காரராய் ஒழுங்கற்று திரிகிறார்கள் என்று கேள்விப்படுகிறோம். இப்படிப்பட்டவர்கள் அமைதலோட வேலை செய்து தங்கள் சொந்த சாப்பாட்டை சாப்பிட வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே அவர்களுக்கு கட்டளையிட்டு புத்தி செய்க சொல்லுகிறோம்.
பவுல் அழகாக எழுதுகிறார். அதனால ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கப்படக்கூடாது. நான் ஆண்டவருடைய பிள்ளைன்னா யாருக்கிடத்துலையும் பரிதாபப்படுற மாதிரி, யாரிடத்துலையும் நம்ம போய் வலிய உதவி கேட்குற மாதிரி நடக்கவே கூடாது. அப்போ ஆண்டவர் நாமம் தூஷிக்கப்படும். அதை விட ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு உங்களுக்கு முடிஞ்ச ஊழியத்தை செய்யுங்க, செய்யட்டா கூட பரவாயில்ல. ஏன்னா கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படக்கூடாது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதனால் முழு நேர ஊழியத்துக்கு ஆண்டவர் என்னை அழைச்சிட்டாரு, நான் வேலை செஞ்சால் ஆண்டவர் தண்டிச்சிருவாரு, அதனால் நான் வேலை செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமோ போதனையோ வேதத்தில் இல்லவே இல்லை. நல்ல உதாரணம் அப்போஸ்தலனாகிய பவுல் தான். அதனால் இன்னைக்கு இப்படிப்பட்ட கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு சாட்சி, கர்த்தருடைய நாமத்தை அல்லது கனவீனப்படுத்துகிற ஒரு நிலையில நடக்காதபடி உங்களை காத்துக்கொள்ளுங்கள். விசுவாசிகளும் உண்மையிலேயே ஊழியம் செய்கிறவர்களுக்கு, உண்மையிலே ஊழியம் செய்து கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்படிதான் வேதமும் சொல்லுகிறது. அதனால இந்த வீடியோவை பார்த்த உடனே இதை பதிவிட வேண்டும் என்று நான் நினைத்தேன். அந்த நீங்களும் இதை பார்த்து உண்மையிலே இப்படி முழு நேர ஊழியர்களாக இருந்து உங்களுக்கு போதிய வருமானம் வரலை, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியதை செய்ய முடியலை, நான் கஷ்டத்துக்குள்ளே இருக்கிறேன், வறுமையில் இருக்கிறேன்னா தயவு செய்து ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி ஏதோ உங்களுக்கு தெரிந்த ஒரு வேலையை உங்கள் வீட்டுக்கு வருமானத்துக்கு வச்சுக்கிட்டு ஊழியத்தை செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னா யார்கிடத்துலையும் வலிய உதவி கேட்டு போகாமல், அல்லது ஆண்டவருடைய நாமத்தை அல்லது அவங்களுக்காக அவங்களை பிரியப்படுத்தும்படி சத்தியத்தை விட்டு விலகாமல் ஊழியம் செய்ய முடிஞ்சாதான் செய்யணும். இல்லாவிட்டால் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.